வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி kollu vadai. ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அதே சமயம் செம டேஸ்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளு வடையை ட்ரை பண்ணி பாருங்க. கொள்ளு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் கொள்ளு வடையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கொள்ளு, கால் கப் கடலைப்பருப்பு, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, நாலுலேருந்து அஞ்சு சிவப்பு மிளகாய், ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பத்து கிராம் அளவுக்கு இஞ்சி துண்டுகள், ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, எட்டுலேருந்து பத்து கருவேப்பிலை இலைகள், ஒரு நடுத்தர அளவுக்கு வெங்காயம், கால் கப் கொத்தமல்லி தழைகள், அரை டீஸ்பூன் பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு. கொல்லை இந்த மாதிரி எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கால் கப் கடலைப்பருப்பை தனி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஊற வச்சிருந்த கொல்லை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு கொல்லை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாதி கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சிருங்க. இதையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் கருவேப்பிலை இலைகளை சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம், கொத்தமல்லி தழைகள், பெருங்காயம், உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு வடை தட்டி பாருங்க. வடை தட்டை வந்ததுன்னா இதுதான் சரியான பதம். இப்போ வடையா தட்டிட்டு எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம்.
மிதமான தீயில ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய கொள்ளு வடை தயாராயிடுச்சு. பாருங்க, வெள்ளை நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வருங்க. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வடைக்கான சில குறிப்புகள். கடலைப்பருப்பு சேர்க்காம கூட இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் சேர்த்தீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் வரும். பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு பதிலாக சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நீங்கள் மாவோடு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வாயில தென்பட்டா பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அதிக நேரம் மாவை அப்படியே வச்சிடாதீங்க. வெங்காயம் தண்ணீர் விட்டு மாவு தளர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாவுல தண்ணீர் அதிகமாச்சுன்னா வடை பிடிக்க வரலனா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து வடையா தட்டிக்கோங்க. அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவு அல்லது சோள மாவு நீங்க சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா இதுல பொடியா நறுக்கிய முட்டைக்கோஸ், கீரை போன்றவைகளை நீங்க சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வறுத்துக்கோங்க, இல்லைனா வெளியே மொறுமொறுப்பாகவும் உள்ள வேகாமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.